10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது வாழ்க்கை எவ்வளவோ நல்லா இருந்ததுங்க.
தலை எடுத்து கையடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த மாத்திரை போடும்போது வலி இருக்காது, திரும்ப வலி எடுக்குது.
டச் ஸ்க்ரீன் மொபைல் கிடையாது, இந்த லோன் ஆப் கிடையாது, ஸ்கேம் கிடையாது.
திரும்ப கேட்டோம்னா
தமிழ்நாட்டு வேலைக்கு தமிழ்நாட்டு ஆளுங்க தான் போயிட்டு இருந்தாங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துச்சு, ஸ்கேம் வந்துச்சு, கால் பண்ணுறாங்க, மாஃபிங் பண்ணுறாங்க. இப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நானும் இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளத்தில் தான் மாட்டியிருக்கேன். ஆக்சுவலி வாங்காத ஒரு கடனை வாங்கின மாதிரி எப்படி வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரில.
காலு.
நான் ஏதாவது லோன் வாங்கியிருந்து அந்த பெர்மிஷன் நல்லா கொடுத்துருந்து அவங்க எடுத்திருந்தா கூட சரி, தப்பு என் மேலே தான், நான் தான் பெர்மிஷன் கொடுத்துருக்கேன், இதனால தான் அவங்க எடுத்திருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கலாம். பட் அந்த ஆப்பே எனக்கு வந்து இப்போ அவங்க கால் பண்ணும்போது தான் தெரியும் ஃபேஷன் ருப்பின்னு சொல்லி. ஸோ அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் கால் பண்ணும்போது 3000னாங்க, செகண்ட் டைம் கால் பண்ணும்போது 8000னாங்க, அதுக்கப்புறம் தேர்ட் டைம் கால் பண்ணும்போது 30,000 பே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் எப்படி நீ வந்து லோன் கொடுத்தேன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தெளிவாக தமிழில் பேசுகிறானுங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேலரியில் உள்ள ஃபோட்டோ எல்லாம் வந்து நான் வந்து ஹேக் பண்ணி வச்சுருக்கேன், ஸோ உங்கள் கான்டாக்டை ஹேக் பண்ணி வச்சுருக்கேன், அவங்க எல்லாருக்கும் மாஃப் பண்ணி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்க. இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாதப்ப எவ்வளவோ நல்லா இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஏதாவது கால் வந்ததுன்னா அட்டன் பண்ணவே பண்ணாதீங்க. அவன் சொல்கிறான், நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், தமிழ்நாட்டுக்காரன் என்ன பண்ண முடியும், முடிஞ்சா அழுக வேணால் செய்வேன், அவன் தெளிவாக சொல்கிறான். அந்த ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நான் வச்சுருந்தேன். பட் இந்த மாஃப் பண்ணி எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி சென்ட் பண்ணோடனே ரொம்ப எப்பவும் போல் டிப்ரெஷன் ஆகி பார்க்கும்போது என் ஹஸ்பண்டு, லக்கிலி என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்குங்காட்டி சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு என் நம்பர்லேருந்து நானே தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு மொபைலில் ரீசெட் கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து அந்த ரெக்கார்டெல்லாம் என் ஹஸ்பண்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் இல்லாமல் ரீசெட் பண்ணிட்டேன். பட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது. அப்படி அனுப்புறவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் அவன் யோசிக்கிறது இல்லைங்க. ரொம்ப வல்கராக பேசுகிறானுங்க. ப்ளீஸ் லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் சரி, மொபைல் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத மெசேஜஸ் கால்ஸ் வந்தால் பிளாக் பண்ணுங்கள். ஸோ அதையும் மீறி யாராவது லோன் வேணுமான்னு கேட்டாங்கன்னா திட்டி விட்டுருங்க, தேவையே இல்லை லோனு. அவன் லோன் கொடுக்கறது கிடையாது, அவன் நம்மகிட்ட இருந்து பணம் பிடுங்க பார்க்குறான். லோனே கொடுக்கறது இல்லை அவன். ஆக்சுவலி அந்த ஃபேஷன் ருப்பியில் இன்டர்நேஷ்னல் கால்னே தான் வருது. ஒரு நேமோ ஒரு ஐடென்டிஃபையோ பண்ணவே முடியறதில்ல. நிறைய நம்பர்லேருந்து கூப்பிட்றாங்க. ப்ரொஃபஷ்னலாக டெலிகாலிங் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக பேசுகிறாங்க. பேசுகிறதெல்லாம் கெட்ட வார்த்தை தான் பேசுகிறாங்க. ஆனால் தெளிவாக தமிழில் திட்டுறாங்க.
கொண்டு சிகிச்சை அளிக்க
இத்தனை ப்ராப்ளம் வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு ப்ராப்ளம் வரலாம். எனக்கு என்ன டவுட்னா, இன்டர்நேஷ்னல் கால்னே வந்தாலும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாதா? இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க அவங்க, ஜென்ட்ஸ் அட்டன் பண்ணால் லேடிஸை விட்டு பேச வைக்கிறாங்க, லேடிஸ் அட்டன் பண்ணால் ஜென்ஸை விட்டு பேச வைக்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே வாட்ஸ்அப் காலில் தான் வந்து கால் பண்ண சொல்கிறாங்க. நார்மல் கால் பண்ணி வாட்ஸ்அப் கால் வா, வாட்ஸ்அப் கால் வா, வீடியோ கால் வா அப்படி தான் சொல்கிறாங்க. நான் வாங்காத லோனுக்கு எதுக்கு இப்படி பண்ணணும்? எனக்குமே தோணுச்சு, என்னடா இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களே, ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் சென்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது? நான் தப்பு பண்ணல, நான் எதுக்கு வந்து சூசைட் அட்டன் பண்ணணும், நான் எதுக்கு வந்து பயந்துக்கணும், நான் அவங்ககிட்ட வந்து லோன் வாங்குனா? அப்படியே நீங்கள் தெரியாமல் அந்த ஃபேஷன் ருபி அந்த மாதிரி ஆப்பில் வந்து நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்கனாலும் பயப்படாதீங்க. சைபர் க்ரைமில் அப்படி கால் பண்ணாங்கன்னா சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அந்த கால் நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னா தான் அடுத்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. விட்டுருங்க, அதை விட்டுருங்க, அதை அட்டனே பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி சர்ச் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து அந்த ஆப்பை ப்ளீஸ் தயவு செஞ்சு எடுங்க. நான் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆப் கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கான்னு பார்த்தேன். எஸ், இருக்குது, இன்னும் இருக்குது அந்த ஆப். அதை எடுங்க, தயவு செஞ்சு எடுங்க. பார்த்தீங்களா, ப்ளே ஸ்டோரில் இன்னும் அந்த ஆப் வந்து இருக்குது. அதில் பார்த்தா ஒரு கமெண்ட் கூட நல்ல இதே கிடையாது.